கொடைக்கானல் அருகே கோவில் திருவிழாவையொட்டி உடல் முழுவதும் சேற்றை பூசிக்கொண்டு பொதுமக்கள் தெருக்களில் ஊர்வலமாக சென்றனர். கொடைக்கானல் அருகே உள்ள தாண்டிக்குடி மலை கிராமத்தில் அமைந்துள்ள முத்தாலம்மன் பட்டாளம்மன் கோவிலில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 200க்கும் மேற்பட்டோர் உடல் முழுவதும் சேற்றை பூசி கிராமம் முழுவதும் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சென்று அம்மனை வழிபட்டனர். இதனிடையே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் 4ஆம் நாளான நேற்றிரவு அண்ணாமலையார் காமதேனு வாகனத்தில் மாட வீதிகளில் உலா வந்தார். இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள சோழபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற விளக்கு பூசையில் 300 பெண்கள் கலந்து கொண்டனர்.